கேரள திரைத்துறையில் நடிகைகளால் முன்வைக்கப்படும் பரபரப்பு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஏழு பேர் கொண்ட குழுவை அமைத்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடிகர் திலீப் உள்ளிட்ட பலர் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டனர். இதைத் தொடர்ந்து கேரள திரைப்படத்துறையில் பாலியல் துன்புறுத்தல் குறித்த பிரச்சினைகளை ஆய்வு செய்வதற்காக நீதிபதி ஹேமா தலைமையில் ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இளம் நடிகைகள் மலையாள திரைத்துறையின் மூத்த நடிகர் சித்திக் மற்றும் இயக்குநர் ரஞ்சித் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இதனால் மலையாள திரைத்துறையில் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இதனிடையே நடிகைகளால் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரிக்க ஏழு பேர் கொண்ட சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவித்துள்ளார். அதன்படி கேரள டிஜிபி ஸ்பிரஜன்குமார் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இக்குழுவில் நான்கு மூத்த பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் உள்பட ஏழு பேர் இடம்பெற்றுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் டொவினோ தாமஸ், குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நபர்கள் தானாக கேரள சினிமா சங்கமான அம்மாவில் இருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்றார். சினிமா துறையில் அனைவரும் பாதுகாப்பாக உணர இதை செய்ய வேண்டும் எனவும் கூறினார்.